அஸ்ட்ராலஜர் செல்லம் பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு மே மாதம் பெயர்ச்சி ஆகுறாரு. இப்ப குரு குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல அமர போறாரு. சோ இப்ப ஐந்துல ஒரு கிரகம் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. அது வந்து பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமான தருணம் அப்படின்னு தான் சொல்லணும். சோ கும்ப ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஐந்துல உட்காந்து குரு பகவான் ஒன்பதாம் வீட்டையும் அதுக்கப்புறம் பதினொன்னாம் வீட்டையும் அதுக்கப்புறம் கும்ப ராசியையுமே ஆஹ் தன்னோட ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வையா பார்க்க போறாரு. சோ இந்த காலம் பாத்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு என்னென்ன சுபத்துவமான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கறத ஒன்னொன்னா பார்க்கலாம். சோ இப்ப குரு பகவான் கும்ப ராசிக்கு யாரு அப்படின்னா அவர் இரண்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி குரு பகவான். அவரு பாத்தீங்க அப்படின்னா ஐந்தாம் வீட்டுல அமர்ந்திருக்காரு. சோ திரிகோண ஸ்தானமான ஒன்னு அஞ்சு ஒன்பத குரு பகவான் இயக்குறாரு. அதுலயும் சுபத்துவமான கிரகமான குரு இயக்குறது தான் இங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லணும். அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா அவர் யாரு அப்படின்னா கும்பராசிக்கு ஆஹ் பதினொன்னாம் ஆஹ் வீட்டுக்கு அதிபதி, லாபஸ்தான அதிபதி ஐந்துல உட்காந்து லாபஸ்தானத்தையும் சேர்த்து பாக்குறாரு. சோ திரிகோண வீடும் இயங்க போகுது, லாபஸ்தானமும் சேர்ந்து லாபாதிபதியே பாக்குறாரு அப்படின்னு சொல்லணும். சோ இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசிக்கு மிக மிக சிறப்பா இருக்கும். ரெண்டுல இருக்கிற சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா, சரி சனி பகவான் ரெண்டுல இருக்காரே அவர் ஏதாவது தீமை செய்வாரா அப்படின்னா அவரு வந்து கும்பராசிக்கு அவரு தான் லக்னாதிபதி அப்படிங்கறதுனால எதுவுமே கெடுதல் எதுவுமே செய்ய மாட்டாரு. சோ அதனால பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வருட காலம் கும்பராசிக்கு ஒரு சிறப்பான காலம், கிடைக்காத அத்தனையும் கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். சோ இப்ப அஞ்சுல இருக்கிற குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசிக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னா நிறைய புது புது விஷயங்களை முயற்சி செய்ய வச்சு அந்த முயற்சியை வெற்றியாக்கி அதன் மூலியமா லாபம் ஈட்டி தரப்போறாரு. சோ லாபம் வந்ததே கூட பாத்தீங்க அப்படின்னா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகா சேவிங்ஸ் எல்லாம் பண்ணி நிலையான ஒரு சொத்தா அதை மாத்தி இந்த ஒரு வருட காலம் கொடுத்துட்டு அவங்களுக்கு போக போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா உதவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல உதவி கிடைக்கும். எதிர்பார்க்காத புது மனிதர்கள்லாம் வந்து நிறைய உதவிகள்லாம் செய்துட்டு போவாங்க. இவங்களுக்குமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளா மைண்டுக்குள்ள செஞ்சு செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நிறைய லிஸ்ட் எல்லாம் வச்சிருப்பாங்களா, அந்த விஷயங்கள் எல்லாம் இப்ப ஒண்ணு ஒன்னா எடுத்து அந்த ஐடியாஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை அப்படியே சக்சஸும் பண்ணி அதோட அதோட லாபமும் அடைஞ்சு அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த வருமானத்தையும் எடுத்து சேவிங்ஸ் ஆக்கிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடியது, அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறது. செய்யற அத்தனை காரியத்துக்கும் பேர் புகழ் அதிர்ஷ்டம் அப்படின்னு எல்லாமே குரு பகவான் தேடி தேடி கொடுக்க போறாரு. ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்ப அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா பூர்வீகத்தால லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப அவங்களுக்கு நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா வரும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து உயர்கல்வியெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். வேலைக்கு போறவங்க கூட அவங்களோட வேலை சம்பந்தமா நாலேஜ் எல்லாம் அப்கிரேட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நிறைய படிச்சு நாலேஜை வந்து ஏர்ன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில்ல வேலையில மேம்படுத்திக்கிறதுக்கான அறிவை எல்லாம் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஆசை இப்ப அவங்களுக்கு வரும். ஸோ அதுக்கான முயற்சியிலையும் ஈடுபட்டு அதை வெற்றியா பண்ணியும் இப்ப வந்து சக்சஸும் பண்ணிடுவாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இப்ப அவங்களுக்கு ஆஹ் புது மனிதர்களால நல்லா வந்து ஒரு குருமார்கள் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து புது மனிதர்கள் ஆதாயமா இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னோட வயதுல மூத்தவங்க இவங்களுக்கு நிறைய வாழ்க்கைக்கு ரொம்ப உதவுற மாதிரியான அட்வைஸ் கொடுக்கறது, மூத்த மனிதர்களோட பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்கிறது, தன்னோட டீச்சர்ஸோட பிளஸ்ஸிங் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வயசுல பெரிய குருமார்களோட பிளெஸிங்ஸ் கிடைக்கிறது. ஸோ இவங்க பாட்டுல எங்கேயாவது போவாங்க, யாராவது ஒருத்தர் இவங்க கிட்டக்க வந்து அன்பா பேசி இவங்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் கொடுத்துட்டு போறது, அதுக்கப்புறம் பிளெஸிங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போறது அப்படிங்கிற மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். அடுத்தது குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா தன்னோட ஐந்தாம் பார்வையா இவங்களோட பாக்கியஸ்தானத்தை ஒன்பதாம் வீட்டை இயக்குறாரு. ஸோ இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு ஆஹ் பூர்வீகத்துல இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்து சம்பந்தமா ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அதுவும் இப்ப முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். அதுக்கப்புறம் பூர்வீகத்தை சொத்தை வச்சு ஏதாவது தொழில் பண்ணணும் அப்படின்னு ஐடியா இருக்கிறவங்க அதையும் இப்ப வந்து செய்து முடிக்கக்கூடிய காலம். சோ பூர்வீகத்தால அனுகூலம், நன்மை கிடைக்கிறது, வருமானம் கிடைக்கிறது, இது எல்லாம் இப்ப நடக்க போகுது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடு செய்யாம இருக்கிறவங்க இப்ப செய்ய போறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே செய்துட்டு இருக்கிறவங்க கூட பாத்தீங்க அப்படின்னா இப்ப எந்த காரியம் செய்யறதுக்கு முன்னாடியும் குலதெய்வ ஆஹ் வழிபாடு செஞ்சுட்டு செய்யறது மிக மிக சிறப்பா இருக்கும். அடுத்தது இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் எல்லாம் ஆஹ் எந்த முயற்சி செஞ்சாலுமே சக்சஸ் அப்படிங்கிற மாதிரியே இவங்களுக்கு மைண்ட்ல தோன்ற ஐடியாஸ் அத்தனையுமே இவங்களுக்கு சக்சஸ் கொடுக்க போகுது. இவங்க பாட்டுல ஒரு முயற்சி செய்வாங்க, ஏற்கனவே எப்பயோ ஏதோ ஒரு முயற்சி எல்லாம் செய்து வச்சிருப்பாங்க. அது பாத்தீங்க அப்படின்னா இப்ப அவங்களுக்கு ஒரு புகழை தேடி தர்றது, பேரை தேடி தர்றது, அடுத்தது லாபம் கொடுக்கறது, இல்ல பணத்தை ஈட்டி தர்றது அப்படின்னு எப்பயோ செய்து வச்ச ஏதோ ஒரு முயற்சி கூட இப்ப அவங்களுக்கு அனுகூலமா வந்து முடியும். அடுத்தது இப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீகத்து மேல ரொம்ப நாட்டம் அதிகமா இருக்கும். ஜோதிடம் படிக்கிறது, சாஸ்திரம் கத்துக்கிறது, அதுக்கப்புறம் ஆஹ் ராமாயணம், மகாபாரதம் இது மாதிரியான ஹிஸ்டாரிக்கல் கதைகள் எல்லாம் கேட்கறது, இந்த மாதிரியான புக்ஸ் படிக்கிறது அப்படின்னு இவங்களுக்கு இப்ப ஆன்மீகம் மேல நாட்டம் அதிகமா இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும். பூஜைகள் அதிகமா செய்யறது, கோவிலுக்கு போயிட்டு வர்றது, ஆஹ் குரு பகவான் ஸ்தலத்துக்கு விசிட் பண்றது அப்படின்னு அந்த விஷயத்துல எல்லாம் ஈடுபாடு இப்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் தன்னோட ஏழாம் பார்வையா இவங்களோட லாபஸ்தானத்தை பாக்குறாரு. சோ இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கிறது, சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் நல்ல பேரும் இப்ப அவங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தது இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கை துணையால அனுகூலமான ஆஹ் சூழ்நிலை நிலவ போகுது. வருமானமும் அவங்களால கிடைக்க போகுது. சோ வாழ்க்கை துணையால பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கிறது. இல்ல இவங்களை வந்து யாராவது ஒருத்தர் ஒரு நல்ல தம்பதிகள் அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ற அளவுக்கு வாழ்க்கை துணையால ஏதோ ஒரு நல்ல பேர் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்க எங்க போய் என்ன ஹெல்ப் கேட்டாலும் உடனே கிடைக்க போகுது. அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆஹ் என்ன சொல்லணும் அப்படின்னா எந்த வேலை செஞ்சாலுமே ஆஹ் ஒரு அப்படியே இவங்க பாட்டுல ஏதாவது ஒரு வேலையை செய்வாங்க, அதால ஒரு புகழ், அதால ஒரு லாபம், அதால ஒரு வெற்றி அப்படின்னு ஏதோ ஒண்ணு எது செஞ்சாலும் அப்படியே சூப்பரா சக்சஸா போய் முடிய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குரு பகவானோட பாக்கிய பார்வை இவங்களுக்கு ராசி மேலே விழுறதுனால இவங்க இந்த நேரத்துல தொழில் பண்றது மிக மிக சிறப்பு. சோ தொழில் பண்ணணுங்கிற எண்ணம் வரும். அதுக்கப்புறம் தொழில் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஐடியாஸ் கிடைக்கும். அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான வழியில ஈடுபடுவாங்க. முன்னேற்றத்துக்காக நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணிக்குவாங்க. அந்த நாலேஜ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு அப்பாவோட ஹெல்த் விஷயத்துல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அப்பாவாலையும் இவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு நிறைய நாலேஜ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், அதை வச்சு மணி ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகம் இருக்கும். ஏர்ன் பண்ண மணியையுமே பாத்தீங்க அப்படின்னா சரியா சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நல்ல நல்ல சேவிங்ஸ் பிளானை பத்தின நாலேஜ் எல்லாம் இப்ப வந்து மத்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறது, மணியை எப்படி கரெக்டா ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கறத கத்துக்கிறது. அதுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கப்புறம் மணியை வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி வந்து இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கறத பத்தியும் இப்ப நிறைய இவங்க தெரிஞ்சுக்க போறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ தங்க நகை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணமும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். தங்கத்து மேல ரொம்ப ஈடுபாடு அதிகமா இருக்கும். பொன் பொருள் எல்லாமே சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். சேமிப்பு எண்ணமும் இப்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சோ கிடைச்ச மணியை கரெக்டா சேர்த்தி வச்சுக்கணும், சரியான விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சோ ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வருட காலம் ஆஹ் சனி பகவானும் ஆதரவா இருக்கிறதுனால குரு பகவானும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒரு சிறப்பான வருடமா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லணும். இந்த ஒரு வருட காலம் பாத்தீங்க அப்படின்னா எல்லா கிரகங்களுமே கோச்சாரத்துல இருக்கிற கிரகங்கள் எல்லாமே அனுகூலமான பலன்களை தான் கும்பராசிக்கு கொடுக்குது. அப்படிங்கறதுனால நல்ல விஷயங்களை செய்து வச்சுக்கோங்க. நேர்மையான நியாயமான விஷயத்துக்கு அறிவை பயன்படுத்துங்க. கண்டிப்பா அதுல சக்சஸ் வரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பா நேர்மையை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஷார்ட்கட்ஸ் எல்லாம் எதுவும் வேண்டாம். நேர்மையா உண்மையா இருந்தாலே அதுக்கான வெற்றி உங்களை தேடி வரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்மளோட சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பலன்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். இப்ப குரு பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கா வந்துகிட்டே இருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கோச்சார ராகு கேது பலன்களும் வந்து நம்மளோட சேனல்ல அப்டேட் பண்ண போறோம். ஸோ இந்த மூன்று கிரகங்கள் பாத்தீங்க அப்படின்னா வருட கிரகங்கள். அவங்களோட பெயர்ச்சி வந்து நம்மளோட ஜாதகத்துல ராசிக்கு குறிப்பிடத்தக்க ஒரு மாறுதலை ஏற்படுத்தும். எந்தெந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது மிக உதவியா இருக்கும். ஸோ தனிப்பட்ட ஜாதகம் பார்ப்பதற்கு டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.